கார்கில் போர் வெற்றியின் 25வது ஆண்டு கொண்டாட்டங்கள் நாடு முழுக்க களை கட்டியுள்ளன. அரசியல் தலைவர்கள், ராணுவம், காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என பல தரப்பினரும் போரில் உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு மரியாதை செலுத்தினர். அந்த வகையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தினார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள கார்கில் பகுதியை கடந்த 1999ஆம் ஆண்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிக்க முயற்சி செய்தது. இதனை நம் இந்திய ராணுவ வீரர்கள் தீரத்துடன் எதிர்கொண்டு முறியடித்தனர். இந்த போர் வெற்றி தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 26ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 25வது கார்கில் வெற்றி தினத்தையொட்டி பிரதமர் மோடி கார்கில் போரில் வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தினார். கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக கிருஷ்ணராஜசாகர், கபினி ஆகிய இரண்டு அணைகளும் தனது முழு கொள்ளளவை எட்டியது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 74,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டு இருக்கிறது. கர்நாடக அணைகளிலிருந்து சுமார் 1.5 லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டு உள்ளது. இதனால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு உள்ளது. மேலும் ஒகேனக்கலில் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடப்பு கல்வியாண்டில் பள்ளிகள் திறக்கப்பட்டு 1.5 மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் இலவச சீருடைகள், காலணி உள்ளிட்ட பொருட்கள் சில அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. இதற்கு நடப்பு கல்வியாண்டு முதல் மாணவர்களின் சரியான அளவுகளை கணக்கெடுத்து அதற்கேற்ப கொள்முதல் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் பதிலளித்துள்ளனர். அமெரிக்கா பயணம் மேற்கொண்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு அதிபர் பைடன் மற்றும் துணை அதிபர் கமலா ஹாரிஸை சந்தித்தார். அப்போது இஸ்ரேல் ஹமாஸ் போர் காரணமாக காசாவில் பசியில் துடித்தபடி தொடர்ந்து இடம்பெயரும் மக்களின் அவல நிலையை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியவில்லை. அங்கு நடக்கும் துயரங்களை கண்டு அமைதியாக இருக்க மாட்டேன் என்று கமலா ஹாரிஸ் தெரிவித்தார். பாலஸ்தீன இஸ்ரேல் போர் ஆபத்தான கட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு ஜோ பைடன் மற்றும் அமெரிக்க தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த நேற்று முன்தினம் அமெரிக்கா வந்தார். இவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போரை எதிர்க்கும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள் திரண்டு போராட்டம் நடத்தினர். 33வது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இன்று கோலாகலமாக தொடங்குகிறது. ஒலிம்பிக் திருவிழா தொடங்கும் முன் நேற்று நடைபெற்ற வில்வித்தை தகுதி சுற்று போட்டிகளில் இந்திய அணி காலிறுதிக்கு முன்னேறி அசத்தியுள்ளது. முதலில் இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்ற நிலையில் அதன் பிறகு நடைபெற்ற போட்டியில் இந்திய ஆடவர் அணியும் வெற்றி பெற்றது.